குடித்தனம் போகக்கூடாத மாதங்கள்: ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி. இந்த மாதங்களில் வீடு குடித்தனம் போகக்கூடாது என நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்து உள்ளார்கள். ஏன், எதனால்? மகாபலி அரசை இழந்து பாதாளத்தில் தள்ளப்பட்ட மாதம் ஆனி. இராவணன் சம்ஹாரம் செய்யப்பட்ட மாதம் ஆடி. இரணியன் வதம் செய்யப்பட்ட மாதம் புரட்டாசி. மகாபாரத போர் நடந்த மாதம் மார்கழி. சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்த மாதம் பங்குனி. மேற்கண்ட காரணங்களால் இந்த மாதங்களில் புதிய வீட்டிற்கு குடித்தனம் செல்லக்கூடாது. இடம் விட்டு வேறு இடம் போகவும் கூடாது என நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்து உள்ளார்கள். சூழ்நிலை காரணமாகவும் பண பற்றாக்குறை காரணம் ஆகவும் வாடகை வீட்டுக்கு குடிபுகுவோர் நம்மில் இன்னும் சில பேர் இந்த மாதங்களிலும் வீடு மாறிக்கொண்டுதான் இருக்கின்றனர் என்பது நிதர்சனம் ஆன உண்மை.